கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட மர மரணமடைந்த ஐம்பது குடும்பத்து குழந்தைகளை அவர்களை நான் பட்டதாரி ஆக்குறேன் அப்படின்னு சொன்னா பல கோடி நிதியை கொடுத்துருவாம்மா. நீங்க இருநூறு கோடி ரூபா நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்க, நீங்க அந்த அத்தனை குடும்பத்தில் இருக்கிற அந்த மாணவர்களை பூரா தத்தெடுக்கணும். இதுதாயா விழா. அப்படி எத்தனை பேருக்கு செஞ்சீங்க மிஸ்டர் vijay? நூறு குடும்பத்தில் இருக்கிற மாணவர்களை தத்தெடுத்தா நேர முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடலாம் vijay. அப்படி எதுவுமே இல்லையம்மா. மலிவான அரசியல், அரசியல்வாதி தான் மலிவான அரசியல் பண்ணுறான். அப்போ vijay இதே போல மாணவர்கள் ஊக்கத்தை என்ன பென்சிலு பேனா அழிலப்பரு ஆ
சார் இல்லை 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 நம்ம வந்து இதை வந்து நம்ம நீங்கள் அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிற பசங்களுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து வரி பண்ணுங்க அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாமே தவிர அவர் பென்சில் ரப்பர் கொடுத்தாருலாம் நம்ம பார்க்கல.
ஆ
இன்னொன்று நம்ம அந்த மாதிரியும் வந்து ஒரு நம்ம அந்த மாதிரி பேச வேண்டாம் இல்லை சார்.
ஆ என்ன உதவின்னு கேட்குறேன் நான்.
இல்லை சார்,
நீங்கள் ஏழை மாணவர்களுக்கு என்ன உதவி? ஃபீஸ் கட்டினீங்களா? உதவின்னு எனக்கு தெரியணுமா?
காசோலை கொடுக்குறாரு இல்லை சார் அவர்.
எத்தனை மாணவர்களுக்கு எவ்வளோ பணம் சொல்லுங்க.
thamizha thamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha பாண்டியன் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்ப நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம vijay அவர்கள் பத்தி பேசிடலாம். அவர் வந்து லாஸ்ட் இயரே வந்து அந்த நல்லா மார்க் வாங்கின அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ பிளேசஸ்ல மார்க் வாங்கினவங்களுக்கு அவர் கூப்பிட்டு பரிசு கொடுத்தாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வாட்டியும் அதை பண்ண போறதா வந்து பேச்சு அடிப்படுது. இதுவும் அது பண்ண போறாரு. அது ஒரு நல்ல முன்னெடுப்பாக தானே சார் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் அரசியலுக்கு வரப்போறத ஆல்ரெடி அறிவிச்சிட்டாரு. அதுக்கான வேலைகள் அவர் செய்யவும் ஆரம்பிச்சிட்டாரு. அது மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல இதையும் இப்போ பண்றாரு. இது ரொம்ப பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு விஷயமா தானே சார் பார்க்கறது.
நியாயமான கேள்வி, பாராட்டி தான் ஆகணும். மாணவர்களை யார் உதவி செஞ்சாலும் கல்வி கல்வி கண் ஊக்கத்தொகை இதை பாராட்டுகிற இதே நேரத்தில் இன்னொரு கருப்பு பக்கமும் அவருக்கு இருக்கு.
ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை
என்ன கருப்பு பக்கம்னா, கள்ளக்குறிச்சியில் ஏறக்குறைய ஒரு நூறு குடும்பம், ஐம்பது குடும்பம் மரணிச்சிருச்சு, மரணம் அடைந்து விட்டது.
ம்
அந்த அந்த குடும்பத்தில் தந்தையே இல்லை, சில குடும்பத்தில் தாயும் இல்லை. ஒரு ஐம்பது குடும்பம் நடைபிணமாக வாழ்ந்துட்டுருக்கு.
ம்
நீங்கள் அவன் வேலைக்கு போக முடியாது, கண்ணு தெரியாது, காது கேட்காது, சிறுநீரகம், கல்லீரல் எல்லாம் பாதிப்படைஞ்சிருச்சு இந்த மெத்தனால். ஆக மொத்தம் சாவின் விளிம்புக்கு போயிட்டு வந்தவர் இல்லையா?
ஆமாம் சார்.
மரணத்தின் விளிம்புக்கு அடிச்சு பிடிச்செல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க ஆஸ்பத்திரிக்கு.
விளிம்பு ம்
எப்போ நீங்கள் ஆம்புலன்ஸும் இல்லை, காரும் இல்லை, குட்டி யானையில் தூக்கிட்டு போகிறாங்க. மூணு நாலஞ்சு பேரை ஒரே குட்டி யானை சரக்கு வேனில். ஆ கள்ளக்குறிச்சி ஆஸ்பத்திரிக்கு போனால் டாக்டரும் இல்லை, மருந்தும் இல்லை. அப்படியே நேராக வண்டியை திருப்பி எங்கே? பாண்டிச்சேரி ஜிப்மர், சில இடங்க விழுப்புரம் ஜிஹெச்.
ஒரே நேரத்தில் ஐம்பது நூறு பேர் கள்ளக்குறிச்சியில் டாக்டர் மேலே மாவட்ட மருத்துவமனையில் குறைஞ்சபட்சம் நூறு பேர் இருக்கணும், நூறு பெட்டு இருக்கணும். அதுக்கு வசதி இல்லை. இப்படியெல்லாம் போய் இப்போ உயிர் பொழைச்சாங்க.
சின்ன ஊர் தானே சார் அது, ப்ராபப்ளி அதனால அப்படி இருக்கலாம்.
மாவட்ட தலைநகரமா, சின்ன ஒரு குக்கிராமம் கிடையாது.
கரெக்டு தான் சார்.
மாவட்ட தலைநகரத்தில் ஒரு நூறு பெட்டு இருக்கணும். ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரம் எஸ்பி ஆஃபீஸ் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருக்கார்.
ம் ம் இல்லை புரியுது சார் எனக்கு.
ஆனால் நூறு படுக்கையோடு உள்ள ஒரு மருத்துவமனை இருந்தால் தான் மாவட்ட தலைநகருக்கான அங்கீகாரம் கொடுக்கணும்.
பெட் இருக்கணும்.
சரியா? அப்போது மா ப நூறு படுக்கைகள் மருத்துவமனையெல்லாம் குறைஞ்சது ஒரு டியூட்டி டாக்டர் ஒரு அஞ்சு பேர் இருக்கணும் நிரந்தரமாக. மூணு ஷிஃப்டில் பதினஞ்சு பேர் இருக்கணும். இவ்வளவு இருந்தால் தான் ஒரு டிஎம்ஓ இருக்கணும், டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸர். இதெல்லாம் இருந்தால் தான் மாவட்டம். ஏதோ குக்கிராமம் அல்ல. சரியா? மனித உயிர் விலை மதிப்பற்றது. எத்தனை அரசாங்கம் வேணால் வரலாம் போகலாம். அப்போது அங்கே இந்த vijay எத்தனை மாணவனை தத்தெடுத்தாரு? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. எத்தனை இப்போ இந்த கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாணவன் எத்தனை பேருக்கு வருஷ ஃபீஸ் கட்டுறாரு? அவனுக்கு அப்பா இல்லை, வேலை பார்க்குற ஆள் இல்லை, அம்மா பாவம் எங்கள் ஆதிகுடி தொல் தமிழர்கள், அட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள், பறையர் சமூகம், சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட ஆயிரம் ஆயிரம் வருஷமா அவனை எங்கே கீழே வச்சிருக்கீங்க? அடித்தளத்தில் வச்சிருக்கீங்க. கல்வி அவனுக்கு கொடுக்கல, அவனுக்கான அறிவு கொடுக்கல, அவனுக்கான உரிமை கொடுக்கல, நிலம் இல்லை அவனுக்கு. இப்படி இவ்வளவு ஒடுக்கப்பட்ட மக்கள். அப்போ அந்த சமூகம் மேலே வரணுமா இல்லையா? மேலே வ மேலே வருவதற்கு நீங்கள் இரநூறு கோடி ரூபா நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்க, நீங்கள் அந்த அத்தனை குடும்பத்தில் இருக்கிற அந்த மாணவர்களை பூரா தத்தெடுக்கணும். இதுதாயா விழா, இதுதான் ஊக்கத்தொகை. அப்படி எத்தனை பேருக்கு செஞ்சீங்க மிஸ்டர் vijay? ஆ, சும்மா அரசியல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதில் அரசியல் பண்ணுவதற்கு நீங்களும் புஷியானந்து ரெடியாக இருக்கீங்க. ஆனால் நான் ஒரே வார்த்தை கேட்குறேன், கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட மர மரணமடைந்த ஐம்பது குடும்பத்து குழந்தைகளை அவர்களை நான் பட்டதாரி ஆக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பல கோடி நிதியை கொடுத்துருவாம்மா. ஆ, நீங்கள் இவர் இருந்தார் நம்ம லாரன்ஸ், லாரன்ஸுக்கு பல கோடி நிதி வந்தது.
ம் ம்
ஐயோ வேண்டாம் வேண்டாம் காசெல்லாம் யாரும் கொடுக்காது. நல்ல உள்ளம் படைத்த தமிழன் உலகம் பூரா பரவி கிடக்கான். ஆ, அவன் இந்த கள்ளக்குறிச்சி மாணவர்களை ஐம்பது குடும்பத்தையும் பா மரம், அதாவது நடைபணமாக இருக்கிற ஐம்பது குடும்பம், நூறு குடும்பத்தில் இருக்கிற மாணவர்களை தத்தெடுத்தா நேர முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடலாம் vijay. அப்படி எதுவுமே இல்லையம்மா. மலிவான அரசியல், அரசியல்வாதி தான் மலிவான அரசியல் பண்ணுறான்.
அப்போ விஜயை இதே போல மாணவர்கள் ஊக்கத்தை என்ன பென்சிலு பேனா அழிலப்பரு ஆ
சார்? இல்லை இல்லை இல்லை, நம்ம வந்து இதை வந்து நம்ம நீங்கள் அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிற பசங்களுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து பரி பண்ணுங்க அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாமே தவிர அவர் பென்சில் ரப்பர் கொடுத்தாருலாம் நம்ம பார்க்கல.
ஆ
இன்னொன்று நம்ம அந்த மாதிரியும் வந்து ஒரு நம்ம அந்த மாதிரி பேச வேண்டாம் இல்லை சார்.
ஆ ஆ
ஏன்னா அதுக்காக நான் வந்து அவரை சப்போர்ட் பண்ணுறேன்றது இல்லை சார். ஆனால் இந்த பண்ணுற இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பேர் அதில் ஏழை மாணவர்களும் இருக்காங்க இருக்கலாம் இல்லை சார்.
என்ன உதவின்னு கேட்குறேன் நான். நீங்கள் ஏழை மாணவர்கள் என்ன உதவி? ஃபீஸ் கட்டினீங்களா? உதவின்னு எனக்கு தெரியணுமா?
காசோலை கொடுக்குறாரு இல்லை சார் அவர்.
எத்தனை மாணவர்களுக்கு எவ்வளோ பணம் சொல்லுங்கள். எவ்வளோ எவ்வளோ ஒரு வருஷம் ஃபீஸா, ஆறு மாதம் ஃபீஸா, இல்லை நேரடியாக கல்லூரி கொடுத்துட்றாரா? என்ன நலத்திட்ட உதவி? பத்திரிகை திறப்புனா பக்கம் பக்கம் விளம்பரம், பக்கம் பக்கம் லட்சக்கணக்கான ரூபா விளம்பரம். அப்போ என்ன உதவி யாருக்கு போய் சேர்ந்தது? எத்தனை கோடி ரூபா, எத்தனை மாணவர் படித்தா? இந்த இந்த விளம்பரம் போடுறதுனால இந்த ஊடகங்கள் பத்திரிக்கை இது செய்தியாக போடுறதில்லை. ஆ யாரை ஏமாற்றுகிறீர்கள்? ஏமாத்தலையா? உண்மையை சொல்கிறேன். இத்தனை மாணவனுக்கு இத்தனை லட்சம், இத்தனை கோடி இந்த கல்லூரிக்கு காசோட போயிருச்சு சொல்லு, நான் தலை வணங்குறேன். அதுதான் இந்த தமிழ் சமூகம் படிச்சு இருபத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடம் இருக்குயா தமிழ்நாட்டில். ஆரம்ப கல்வி ஆ இருபத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடம் இருக்கு. ஆயிரம் பள்ளிக்கூடத்தில் தான் அஞ்சு கிளாஸுக்கு அஞ்சு வாத்தியா ஒரு தலைமை ஆசிரியர் இருக்காங்க.
கவர்மெண்ட் எடுத்து தானே சார் பண்ணணும்.
ஆ
அது கவர்மெண்ட் எடுத்து பண்ணணும் இல்லை சார். அது கவர்மெண்ட்
கவர்மெண்ட்டை எடுத்து பண்ணணும்னா இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தில் ஆயிரம் பள்ளிக்கூடத்துக்கு தான் அஞ்சு வாத்தியா ஒரு தலைமை ஆசிரியர் இருக்காங்க. மீதி இரவு மீதி இருக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு ஆறாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரே வாத்தியார் தான்.
ஏன் காலி பண காலி பணியிடங்கள்ல நிரப்பலை இன்னும்?
நீங்கள் தான் கேட்கணும் முதலமைச்சரை. எடப்பாடியை கேளுங்க, கருணாநிதியை கேளுங்க, ஜெயலலிதாவை கேளுங்க, ஆ எல்லாத்தையும் கேளுங்க. இதெல்லாம் யார் கேட்பது? ஈராசிரியர் பள்ளி ஆறாயிரம் பள்ளிக்கூடம் இருக்குது, அஞ்சு கிளாஸுக்கு ரெண்டே வாத்தியம். ஆனால் அரசு பள்ளிக்கூடம் பூரா இப்படி தான் இருக்குது.
ஆசிரியர்கள் இன்னும் வந்து போராட்டம் பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க. அவங்கள வந்து பெர்ம அவங்களுக்கு வந்து இன்னும் நிரந்தரமா நிரந்தரம் பண்ணலை, பெர்மனன்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஆசிரியர்களும் கோரிக்கைகள் வச்சுட்டு தானே சார் இருக்காங்க. அதுக்கு
இல்லைம்மா, வாத்தியார் பெர்மனண்ட் பண்ணுறதில்ல, வாத்தியாரை போடலை, வாத்தியாரை போடலை, போட்டவ போராட்டத்தை விட்டுருங்க.
நம்ம நல்ல
அஞ்சு அஞ்சு கிளாஸ் இருக்குமா, ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சு அஞ்சு கிளாஸுக்கும் நான் படிக்கிற காலத்தினால கார்பரேஷன் பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். அஞ்சு வா கிளாஸுக்கு அஞ்சு வாத்தியார் வேணுமா இல்லையா?
ம்.
அப்போது இருபத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களில் ஆயிரம் பள்ளிக்கூடத்தில் தான் அஞ்சு வாத்தியார் ஒரு தலைமை ஆசிரியர் இருக்காங்க. மீதி பள்ளிக்கூடத்தில் பூரா வாத்தியார்களே இல்லை. ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளி தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பள்ளிக்கூடமும் இருக்குது. குக்கிராமங்களை போய் பாருங்க. அப்போது இந்த மாணவன் எப்படி சமூகத்தை நோக்கி வருவான்?
இதுக்கு vijay என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ
இதுக்கு vijay என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
vijay என்ன பண்ணணும்னா, கள்ளக்குறிச்சியில் இறந்து போன நூறு மாணவர்கள், நூறு குடும்பத்தை எத்தனை மாணவர்களுக்கு உதவி செஞ்சாருங்கிற தகவல் எனக்கு வேணும். ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இந்த மாணவரை சந்தித்து மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, அது இலவசமாக அறிவுரை எது வேணால் கிடைக்கும். நீ வாங்குற நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளத்தில் இந்த மாணவர்களுக்கு என்ன உதவி செஞ்சீங்க, இந்த தகவல் வேணும். எந்த பத்திரிகையிலையும் வர்றதில்லை.
தகவல் வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ தகவல் கெ கிடைச்சா மாணவன் நேரடியாக என் பலன் பெற்றானா ஏமாத்துறானான்னு மக்கள் தெரிஞ்சுக்குவான்.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
அவ்வளோதான். மக்கள் என்ன ஆ அது அதுதான் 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 திராவிட இயக்கங்கள் திமுக அண்ணா திமுக ஏமாற்றி ஏமாற்றி க கல்லூரி க பள்ளிக்கூடம் ஆரம்ப கல்வி எல்லாம் யார் நடத்துகிறான்?
மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது உங்களோட உங்களோட தலையாய.
தனியார் நடத்துகிறான்.
ம். அட்லீஸ்ட் இவராவது நல்லது பண்ணுவாரா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல நீங்க இந்த கொஸ்டின் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க.
அரசாங்கம் உலக நாடுகள் முழுக்க கல்வி இலவசமாக கொடுக்கணும். மருத்துவம் ஒரு மனித குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு அவன் அவ அவனுடைய ஒரு ஒரு ஆள் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா பத்தாயிரம் ரூபாய் வரியாக கட்டுறான்.
இலவசம்.
வாங்குகிற பொருள், சாப்பிட்ற உணவு, குடியிருக்கிற வீடு, வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி, ஜிஎஸ்டி, இப்படி எவ்வளோ கட்டுறான்? ஒன் தேர்டு எதா கட்டுறான்? முப்பதாயிரம் ரூபாயில் ஆ பத்தாயிரம் ரூபா வரியாக கட்டிடுறான். அவன் வாங்குகிற பொருளில் விலை உயர்வு வருதுல்ல, அது பூராம ஒரு துணி வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி,
ம். ம்.
அரிசி வாங்கினா அதுக்கு வரி, இட்லி சாப்பிட்டா ஜிஎஸ்டி, இப்படி முப்பதாயிரரூபா ஆ பத்தாயிரரூபா வரியாக அரசு எடுத்துக்குது. பெட்ரோல் அடித்தா ஐம்பது பர்சன்ட் வரி, காலையில் பல்லு விளக்குற பேஸ்ட் வாங்கினா அதில் ஜிஎஸ்டி, இப்படி கல்லா வரி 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 வரி.
கலால் எல்லாத்துலயும் கலால்.
இந்த வரி கட்டுகிற இந்த மனுஷனுக்கு அடிப்படை உலகம் பூரா கல்வி மருத்துவம் ரெண்டு இலவசமாக கிடைக்குது. இப்போ vijay நூற்றி எண்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. இந்த நூற்றி எண்பது கோடியில் இலவசமாக எத்தனை கோடி எம்ஜிஆர் கொடுத்தாருல, ஆ எம்ஜிஆர் கொடுத்த மாதிரி vijay கொடுப்பாருன்னு மக்கள் பூரா கூட்டம் கூட்டமாக போகிறான்.
ம்.
ரஜினியும் கொடுக்கல, கமலும் கொடுக்கல, விஜயாவது கொடுப்பாரான்னு போகிறான். vijay என்ன கொடுப்பார்?
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆ இதுதான் அல்வா கொடுக்குறாரா இல்லை கல்வி கொடுக்குறாரான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.